அடுக்கு அழுக்காடை உடுக்காதிருத்தல், உடு உடுத்தாதிருத்தல். அழுக்காடை, அழுக்குன்னா இன்னைக்கு போட்ட துணியை நாளைக்கு போடக்கூடாதுங்க. அதை வாஷ் பண்ணி அதை உலர வச்சு முறைப்படி தாங்க போடணும். அழுக்கில்லாத ஆடைகளை தான் உடுத்தணும். கந்தையானாலும் கசைக்கு கட்டுன்னுவாங்க பழமொழி. அப்படி ஆடைகளை மாற்றின்னு இன்னைக்கு போட்டதை மறுநாள் பரவாயில்ல அழுக்கு இல்லாமல் தான் இருக்குது, நாளைக்கு பார்த்துலாம் இன்னைக்கு பார்த்துலாம். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அந்த பனியனை மேல் சட்டை மாற்றினாலும் மாற்றுவோம், பனியனை மாற்ற மாட்டோம். அது யாருன்னா பார்க்க போகிறாங்க, யாருன்னா தெரியவா போகுதுன்னு சொல்லி மூன்று நாள் நான்கு நாள் போடுற புண்ணியம்லாம் அந்த உலகத்தில் இருக்கிறான். பனியனை போடலாமோ, அதான் நம்மளோட உடம்போடு ஒட்டி இருக்குது. அது ஒரு நாளைக்கு ஒன்று என்ற விதத்தில் அதுக்காக புதிய ஆடை மாற்ற வேணாம், அது துவைச்சி அழுக்கில்லாமல் அணிய வேண்டும் என்பதை பெருமான் மிக தெளிவாக சொல்கிறார். கரண ஒழுக்கம். இந்த கரண ஒழுக்கம் பார்த்தீங்கன்னா மனதை சிற்சபை என்னும் அறிவா கிருத்தி ஆக்கல். சிற்சபை, பொற்சபை, ஞான சபை, லலாடஸ்தானம், சுழுமுனை என்று சொல்லக்கூடிய இந்த புருவ மத்திக்கே இருக்கக்கூடிய இந்த அற்புதமான இடத்துல தம்முடைய மனத்தை இங்கே எழுந்தருள செய்ய வேண்டும், இங்கே ஊன்றி கவனிக்க வேண்டும். அது இந்த கரண ஒழுக்கத்தில் கொண்டு வர்றார் ஒரு சுவாமி. எண்ணத்தை புருவ மத்தியில் நிற்க செய்தல். நம்முடைய எண்ணங்களை நல்லா ஒன்றாக குமித்து இந்த புருவ மத்திக்கு இடையில இங்கே கொண்டு வந்து இங்கே என்ன திருக்காட்சி நமக்கு நடக்குது என்பதை பார்த்தது பார்த்த வண்ணமே இருத்து இருக்க வேண்டும் என்பதை பெருமான் வலியுறுத்துகின்றார்.